ஞானானந்தம் மயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவர் உபாஸ்மகே. வணக்கம் நேயர்களே. செய்யும் தொழிலுக்கும் பலத்திற்கும் ஞானத்தையும் அதிபதி ஹயக்ரீவர். அவரை மனதில் நினைத்து கொண்டு அந்த பாடங்களை படித்தால் எளிதில் மனதிற்குள் அமர்த்துவார். எனவே அவரை வேண்டி கேட்டுக்கொள்வோம். இப்போ செய்யும் தொழிலே தெய்வம் அப்படிங்கிற வரிசையில் தையல் பொறியை எப்படி இயக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுக்க போகிறேன். கொஞ்சம் அது ரிவர்ஸில் தான் தெரியும். நான் இடது கைன்னா அது வலது கையை காமிக்கும். அதெல்லாம் நீங்கள் பொறுத்துக்கணும். இப்போது நூல் கண்ட இந்த தையல் பொறியில் வலது பக்கம் ஸ்பூல் பின் நூல் கண்டை தாங்கும் தண்டு. இது பாபின். இந்த பாபினில் நூலை சுற்றணும், நூலை சுற்றணும். அதுக்கு தையல் பொறியிலேயே ஒரு பார்ட்ஸ் உண்டு. இந்த மிஷின்ல எல்லாம் இப்போ இல்லை. இது எப்படி சுற்றணுன்னா இப்படி இப்படி கீழேருந்து மேலே வரணும், கீழேருந்து மேலே, கீழேருந்து இப்படி மேலே வரணும். இதை அந்த மிஷினை முன்பக்கம் சுழட்டி விட்டு இந்த ஸ்க்ரூ டிரைவரை அந்த துவாரத்தில் பொருத்தி இப்படியே அந்த சக்கரத்தில் வச்சோம்னா அது சுழலும். சுழலிட்ட நூல் பாபினில் சுற்றிக்கிடும். தேவையான அளவு சுற்றின உடனே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். நிறையா சுற்றக்கூடாது. நிமூர சுற்றினோம்னா அது கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் சுற்றினா போதும். நூல் வந்து மேலே வரணும். அப்புறம் இது பாபின் கேஸ். இதில் ஒரு டோர் இருந்தா இருக்குது. அந்த டோரு அந்த ஆள்காட்டி விரல் பெருவிரல் இப்படி ரெண்டையும் இப்படி வச்சு இப்படி பிடிச்சிக்கணும் அந்த டோரை. அப்புறம் இது நூல் இந்த மேல் நோக்கி வரணும். இப்படி தான் மாட்டணும்னா இப்படி தான் செய்யணும். கீழ் நோக்கி வர்ற மாதிரி மாட்டினா தப்பு. எதையும் ப்ரொசீஜர் படி செய்யணும். இப்போது இந்த பாபினை உரைக்குள்ளே போட்டு அந்த இங்கனக்குள்ளே ஒரு பிளவு இருக்குது, அது வழியாக அந்த நூலை கொண்டு வரணும். ஒரு கிளிக்கு ஒரு கிளிக்குன்னு சவுண்டு வரணும். அதுக்கப்புறம் பழையபடியும் அந்த டோரை திறந்து 3 விரல், அப்போ அதை 2 விரல், இப்போ 3 விரல் அந்த பாபின் வெளியே வராமல் இருக்கணும். அதை தையல் பொறியில் இந்த இடத்துக்கு அடியில் ஊசியை மேலே தூக்கி விடணும். அங்கே ஒரு கம்பி இருக்கும், ஷட்டில் கேரியர் அப்படின்னு இருக்குது. அதில் ஒரு கம்பி இருக்கும். அந்த கம்பிக்குள்ளே இப்படி மாட்டி கிளிக்கு சவுண்டு வரணும். அதுக்கப்புறம் தான் அந்த டோரை எடுக்கணும், கையை எடுக்கணும். இப்போ கீழே பாபின்ல நூல் சுற்றுறது, பாபினை பாபின் உரைக்குள்ளே விட்டு உள்ளே விட்டுருக்கோம். இப்போ நூல் கண்டு தாங்கும் தண்டு அப்படி வச்சிடணும். இந்த கை இப்படி இருக்கணும், ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இதை ஏன் குறிப்பாக சொல்லுறேன் அப்படின்னா, எல்லாருமே இப்படி வச்சு இப்படி பிடிச்சிக்கிட்டு சும்மா இப்படியே உடுப்பாங்க. அது தப்பான மெத்தடு. பிள்ளைங்க நிறைய பேர் அப்படி தான் செய்வாங்க. நான் அது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன். அப்போ என்ன செய்யணும்? நெம்புகோலில் வச்சிடும், இது நூல் கண்டை தாங்கும் தண்டில் வச்சிடணும். அப்புறம் அந்த வலது கை இப்படி மேலே, இடது கை கீழே அந்த தளவு இப்படி வச்சு ஸ்ட்ரைட்டாக இருக்கும், கின்னுன்னு இருக்கும் தொட்டா. இந்த டென்ஷனு டிஸ்க்கு உள்ளே விட்டு இங்கேயும் ஒரு கிளிக்கு சவுண்டு வரும். அதுக்கு பிறகு தான் இந்த கையை இந்த காவல், இது நூல் எந்தெந்த ரூட்லாம் போகுதோ அது நூல் காவல்னு பேர். அந்த டென்ஷனில் விட்ட அப்புறம்தான் இந்த நூல் காவலில் விடணும். இப்போ இதை இழுக்கணும். இந்த இழுத்தானா ஒரு மாதிரி இழு விசை அழுத்தமாக வரணும். அப்போ தான் கரெக்டு. ரொம்ப அழுத்தமாக வரக்கூடாது, தப்பு. அதே சமயம் கடகடான்னு வரக்கூடாது. அப்போது அந்த லெவலை பார்த்துக்கணும். அதே மாதிரி கீழே அந்த பாபின் கேஸ்லேயும் இப்படி நூலை இந்த இழுக்கிறோம். இழுக்கையில் இழுவிசை அந்த அழுத்தம் ஒரு மாதிரி இருக்கணும். இந்த அழுத்தமும் இந்த அழுத்தமும் ஒரே சீராக இருந்தால் தான் அந்த தையல் உருப்படியாக நிலையாக இருக்கும். அப்போது ரெண்டு அழுத்தத்தையும் செக் பண்ணணும். இப்போ பாபின் கேஸ் மாட்டையில் ஒரு கிளிக்கு வரணும், டென்ஷனில் ஒரு கிளிக்கு வரணும். இப்போ இந்த டென்ஷன்லேருந்து இழுக்கிறோம், இழுவிசை சரியாக இருக்கணும். இந்த வலது பக்கம்தான் கத்திரிக்காய் வைக்கணும். அதை இப்படி கட் பண்ணிக்கணும். இந்த நெம்புகோல், இது வந்து நெம்புகோல். நெம்புகோல்கிட்ட பின்னாடி இருந்து முன்னாடி எடுக்கணும்.
எடுத்தாச்சு. அடுத்து லெஃப்டிலிருந்து அந்த 4 அங்குலம் மிஷினை அந்த ஊசியை விட்டு 4 அங்குலம் நூல் அதிகமாக இருக்கணும். இப்போ நெம்புகோல் ஒசரத்தில் இருக்கணும். இப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த சக்கரத்தை முன்னோக்கி செலுத்தி அப்படி கொஞ்சம் லூஸ் கொடுக்கணும். அந்த ஊசி உள்ளே போய் மேலே வந்துருச்சு. இப்போ இந்த நூலை இப்படி இழுத்தோன்னு சொன்னால் அந்த கீழ் நூலை எடுத்துகிட்டு வந்துருச்சு. ரெண்டு நூலையும் அப்படி 4 இன்ச்சு இப்படி லெஃப்டில் இருக்கணும். 4 இன்ச்சு அந்த ஊசியை விட்டு 4 இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக இருக்கணும். புழுக்க மாதிரி இங்கே நான் வச்சுக்கிட்டு தைக்கக்கூடாது. அப்புறம் நெம்புகோலும் எப்பொழுதும் மேலே இருக்கணும். நெம்புகோல் ரெடியாக மேலே இருக்கணும், ஊசியும் மேலே இருக்கணும். இப்போ நம்ம தைக்க போகிறோம். தைக்க போகிறோம்னு சொன்னால் என்னென்ன தைக்கணுமோ எல்லாத்தையும் வருஷப்படி வச்சுருக்கணும். ஒன்றை தைச்சேன் கட் பண்ணினேன், இன்னொன்று தைச்சேன் கட் பண்ணினேன் அப்படின்னு இல்லாமல் வரிசையாக இந்த இப்போது இந்த ஒரு பீஸ் இருக்குது, இந்த ஒரு இது இருக்குது, இதை நான் இணைக்க போகிறேன். இது ஒரு காட்டன் பீஸு தான். இது நல்ல பக்கம் பார்க்குறீங்க, இது இருக்கு நல்ல பக்கம். ரெண்டு துணியவும் இணைக்கிறோம் அப்படின்னா ரெண்டு நல்ல பக்கத்தையும் உள்ளே வச்சுக்கணும். ஒப்பிக்கப்பட வேண்டியது. ரெண்டு துணியை இணைக்கணும்னா ரெண்டு துணியோட நல்ல பக்கமும் உள்ளே வச்சு அந்த சிலும்பல்னா அப்படி நூலாக வரும். அதுதான் சிலும்பல் பகுதி. இந்த வருதா? இப்போ சிலும்பல் பகுதியிலேருந்து 3/4 சென்டிமீட்டரில் தையல் போடணும். 3/4 சென்டிமீட்டரில் தையல் போடணும். அது சாதாரண இணைப்பு. அப்போ இது ஒன்று தைக்கிறோம். இப்போது இந்த இதுவும் அதே தான். ரெண்டு பீஸ் இந்த இருக்குது. இது நல்ல பக்கம் இந்த வழுவழுன்னு இருக்குது, இதுவும் இந்த நல்ல பக்கம். ரெண்டு நல்ல பக்கத்தையும் உள்ளே வச்சுருக்கேன். நீ பார்க்குறது தவறான பக்கம், நீங்கள் பார்க்குறது தவறான பக்கம். இதுலேயும் இந்த 0.7 தையல் பொறியில் தச்சிருக்கோம். ஆனால் இந்த நூல் வந்து இப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். சிலும்பல் பிரியக்கூடிய துணி தான்.
சிலும்பல் பிரியக்கூடிய துணின்னா அந்த பாருங்க கொடி கொடியாக வருது. இப்படியே வந்துச்சுன்னா என்ன ஆகும்? கடைசி தையலை டச் பண்ணும். அப்புறம் தைச்சதே இல்லாமல் வேஸ்ட், டைம் வேஸ்ட், எல்லாமே வேஸ்ட்டு. அப்போது இந்த நூல் பிரியக்கூடிய துணியில் வேறு ஒரு இணைப்பை தைக்கணும். வேறு ஒரு இணைப்பு அப்படின்னா இப்போ இதில் நல்ல பக்கம் உள்ளே இருக்குது. ஒரு துணியை கொஞ்சம் கூட்டியும் ஒரு துணியை கொஞ்சம் குறைச்சும் வச்சுக்கிட்டு அந்த கூட்டின துணியை ஒரு தடவை மடித்து, கூட்டின துணியை ஒரு தடவை மடிச்சிருக்கேன். அடுத்து இன்னும் ஒரு அட்டை மடிக்க போகிறேன். கூட்டின துணியை இன்னும் ஒரு அட்டை மடிச்சிட்டேன். இப்போ இதில் நேராக தையல் பொறியில் தைக்க போகிறோம். தைச்சிட்டோம்னா விரிப்போம். விரித்த உடனே துணி ரெண்டும் சேர்ந்துக்கிடும். ஆனால் நூல் வராது. அதில் வந்துச்சுல்ல, இப்படி இழுத்தா வந்ததில்ல, அது மாதிரி இது இந்த இதுதான் அந்த இணைப்பு. ஒன்றை கூட்டி வச்சு ஒன்றை குறைச்சி வச்சு அந்த மேல் நோக்கி மடக்கி அப்புறம் இன்னொரு அட்டை மடக்கி இந்த தைச்சிருக்கு. இந்த இணைப்பு மேண்டோவா மேக்கர் இணைப்பு அப்படின்னு பேர். இதில் நூல் பிரியாது, அதே சமயம் உடலை உறுத்தும், எளிதாக தச்சிடலாம். இதை யார் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா தையல்காரர் கைலி இணைக்கிறதுக்கு இந்த இணைப்பை பயன்படுத்துவார். இது விரும்பத்தகாத இணைப்பு அப்படின்னு பேர். ஏன்? உறுத்தும், நூல் பிரியாது. ஆக இது சாதாரண இணைப்பு. இந்த இணைப்புக்கு பேர் மேண்டோவா மேக்கர் இணைப்பு அப்படின்னு பேர். அப்போது உறுத்தவும் செய்யக்கூடாது, நூலும் பிரியக்கூடாது. அப்படின்னா இன்னும் ஒரு இணைப்பு இருக்குது. இந்த இதான் ரெண்டு நல்ல பக்கத்தையும் உள்ளே வச்சிருக்கு. இப்போ இதில் உங்களுக்கு தச்சு காமிச்சிடறேன்.
இப்போது இந்த ஒரு பீஸ் இருக்குது, இந்த ஒரு பீஸ் இருக்குது. இந்த ரெண்டையும் இப்படி இணைச்சோம்னா இப்படி கூடிக்கிடும், ஜருகையோட லென்த்து கூடிக்கிடும். இல்லை இப்படி தைச்சோம்னா பார்ட்ரு அகலமாக இருக்கும், பார்ட்ரு அகலமாக இருக்கும். இப்போ நான் வந்து குட்டியாக தைச்சி காமிக்கிறதுனால இந்த நல்ல பக்கத்தையும் இந்த இருக்குது சின்ன இது தைக்க, இந்த நல்ல பக்கத்தையும் இந்த நல்ல பக்கத்தையும் சேர்த்து வச்சுக்கிடணும். ஒரு துணியை கொஞ்சம் கூட்டியும் ஒரு துணியை கொஞ்சம் குறைச்சும் வச்சுருக்கேன். தையல் பொறியில் தைக்க போகிறேன். இடது பக்கம் அதிகப்படியான துணி இருக்கணும். இந்த இப்போ இங்கேருந்து இவ்வளோ துணி இருக்குது. இடது பக்கம் அதிகப்படியான துணி இருக்கணும். அப்புறம் அந்த சிலும்பல் ஓரம் 0.3 இந்த சென்டிமீட்டரில் குட்டி குட்டியாக இருக்குல்ல, அதில் 3 கோடு அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு தையல் பொறியை இயக்கி தைக்கணும். இப்போது எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான் தைக்கணும். அதுக்கு பிறகு ஒரு தையல் கூட போடக்கூடாது. இது வரைக்கும் தைச்சாச்சு. இப்போது ஊசி உள்ளே இருக்குது. அடுத்த துணியை நம்ம கொடுக்கணும். இப்போ அடுத்த துணி உங்கள் பார்வையிலேயே இந்த இதை கொடுக்குறேன். ரெண்டு துணி, இந்த ரெண்டு நல்ல பக்கம் இந்த நல்ல பக்கம் ரெண்டும் சேர்ந்துருக்கு. இதில் இப்போ தவறான பக்கத்தை உள்ளே வச்சு நல்ல பக்கத்தை வெளியே வைக்கிறேன். மனப்பாடம் பண்ணிக்கோங்க. தவறான பக்கத்தை உள்ளே வச்சுட்டு நல்ல பக்கத்தில் தைக்க போகிறேன். எவ்வளவு தள்ளினா அதே 0.3, அதே 0.3 ஓரமாக தைக்கணும். சக்கரத்தை சுழட்டணும் ஓரமாக. எவ்வளவு தேவையோ அவ்வளோதான் தைக்கணும். இப்படியே என்னென்ன தைக்கணுமோ எல்லாத்தையும் கோர்வையாக மனசில் வச்சுருக்கணும். இப்போ இதை கூட இணைச்சிருவோமே. இப்போது இந்த ஒரு பீஸையும் இந்த ஒரு பீஸையும் இணைப்போம். இது ஒரு மெத்தடு. என்ன மெத்தடுனா, இந்த இருக்கு பாருங்க நல்ல பக்கம், இது இந்த இருக்கு நல்ல பக்கம். இது இப்படி கொண்டு வந்து வைக்கிறோம். இது இப்படி வராங்க, இது இப்படி வராங்க, ரெண்டையும் இப்படி சேர்த்து வைக்கிறோம். ஒரு சென்டிமீட்டருக்கு சேர்த்து வைக்கிறோம். இது எதுலேயும் செய்கிறதில்ல, இது எதில் யூஸ் பண்ணுவோன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். கனமான துணியாக இருந்ததுன்னா மடிச்செல்லாம் தைக்க முடியாது. அப்படிப்பட்ட இடத்துல இந்த கரை இருக்குது. இப்போ இந்த துணியவும் இது இங்கிட்டு வா, இது இங்கிட்டு வரேன், ஒன்று மேலே ஒன்று உட்கார வச்சு தைக்கிறது. உட்கார வச்சு நேராக தைச்சிட்றேன். ஒன்று மேலே ஒன்று உட்கார வச்சு ஓரமாக தைக்கிறோம். எவ்வளவு தேவையோ அவ்வளோ தான் தைக்கணும். அதுக்கு மீறி ஒரு ஸ்டெப்பு கூட தைக்கக்கூடாது. அப்புறம் கத்திரியை எடுத்து இந்த ஃபஸ்ட்டு தைச்சதை கட் பண்ணணும். இப்போ இதுதான் ஃபஸ்ட்டு நம்ம நூல் கோர்த்து தைக்க ஆரம்பித்தது. இது ஒன்று தான் ஃபஸ்ட்டு வெட்டப்பட வேண்டியதாக இருக்கும். நூலே இது ஒன்று தான் வேஸ்ட்டு. அதுக்கடுத்து இந்த விரிக்கணும். ரெண்டு துணியவும் விரிக்கணும். சிறிய துணியை பெரிய துணி மூடும்படி ப்ரெஸ் பண்ணணும். ரெண்டு துணியவும் விரிக்கணும். சிறிய துணியை பெரிய துணி மூடும்படி ப்ரெஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த அதிகப்படியான துணியை அப்படியே துளியோண்டு மடித்து, அதிகப்படியான துணியை துளியோண்டு மடித்து ரெண்டு துணியும் விரிச்சே இருக்கணும். அது மட்டும் மனசில் வச்சுருக்கணும். இப்படி இப்படி சேர்த்துட்டிங்கன்னா அது என்ன இணைப்பு? மேண்டோவா இணைப்புக்கு போயிடும். இப்போது விரித்து, அதுதான் மெயின் பாயிண்ட்டு. விரித்து சிறிய துணியை பெரிய துணி மூடும்படி இப்படி படுக்க வச்சு, உங்களுக்கு என்னென்ன வார்த்தை ஈஸியாக வருதோ அப்படி படுக்க வச்சு இந்த இப்போ படிமானம் பண்ணுறோம். படிமானம் பண்ணிவிட்டு.